ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு விளாக்லாம் போட்டு. இன்றைக்கி வந்து அம்மா வீட்டுக்கு போகிறதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எடுக்கிறோம். பாப்பாவும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டுன்னு வந்துட்டோம். வீட்டிலே எடுத்துருப்போம், சரி டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு வர வழியிலே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ எங்கே நிற்கிறோன்னா பேக்கரின்ட்டு தான் நிற்கிறோம். அம்மா வீட்டுக்கு போகிறோம் இல்லையா, தாத்தாக்கெலாம் ஸ்வீட் வாங்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா வேறு தூங்கிட்டே வந்தால் எழுந்துட்டா போல.
தங்கப்பட்ட விநாயகிய
டயர்டாக இருக்குது ரொம்ப. கிட்ட வந்தாச்சு, இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு போயிடலாம் சீக்கிரமா.
மயில வந்துட்டோம் நாங்கள்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். செம்ம டயர்ட் ஃப்ரெண்ட்ஸ், வண்டியிலேருந்து வந்தது. தீனா எத்தனை மணி நேரம் ஆகும் அங்கேருந்து வரத்துக்கு?
கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஆகும்.
ஆ ஒரு மணி நேரம் முடியல.
ஆமாம்,
கீழேயும் வண்டி அவர் இறங்கி எங்கேயும் ரெஸ்ட்டு கூட நிற்க விடல.
பேக்கரி அண்ட நிற்கல,
ஆ கொஞ்ச நேரம் தான், ஒரு ரெண்டு நிமிஷம்
கொஞ்சம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் நின்றுருப்போம்.
பத்து நிமிஷமா எனக்கு அவ்வளோ தெரியல, செம்ம டயர்டு.
ஆமாம்,
ஒரு வேளையா அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வந்து வேலைக்கு போயிருக்காங்க, நாலு மணிக்கு தான் வருவாங்க. அக்கா வந்து ஆயா வீட்டில் இருக்கா. நேராக வந்தோடனே வீட்டில் தான் இருக்கோம் நாங்கள், அம்மா வீட்டில். ஆயா வீட்டுக்கு ஒன்றும் போகல.
தங்கப்பட்டான்னு பார்த்துன்னு தங்கப்பட்டு வின்ன தங்கம் விநாயகிய
பாப்பா
வின்ன ஏய் தங்க குஞ்சிய தங்கப்பட்ட வின்னு தங்கம் ஏய் விநாயகிய
ஆயா வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கும் ஒரு நாலு வீடு தள்ளி ஆயா வீடு போய் பார்த்துட்டு வந்துடலாம். பாப்பாவுடைய ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஃபஸ்ட்டு டீ போடு, டயர்டாக இருக்குது.
பாப்பாவுடைய தீபாவளி அவுட்ஃபிட் பாருங்க.
தீபாவளி போய் ஒரு வாரம் ஆகுது, உங்களுக்கு தீபாவளி அவுட்ஃபிட்டா? ஏய் பாப்பு தேவர்.
நாங்கள் தீபாவளிக்கு தான் எதுவும் காட்டலல்ல, அதனால் இப்போ அவளுக்கு பாய் ட்ரெஸ் எடுத்து போட்டிருக்கோம்.
ம்
எப்பவுமே வேறு ஒரு ஆசை தான் எல்லாமே, எப்போ பார்த்தாலும் கேர்ள் ட்ரெஸ்ஸே போட்டு போட்டு இன்னைக்கு அதாவது ஆம்பளை ட்ரெஸ்ஸில் பாப்பா எப்படி இருக்கான்னு பார்த்தா செம்மையாக இருக்கால.
ம் பாய் பேபி ட்ரெஸ்.
தண்ணி குடிக்கணும், தண்ணியும் குடிக்கல ஒன்றும் குடிக்கல, மயக்கமாகுது. பாப்பா நிற்கிறா பார்த்தீங்களா? இது மாதிரி நம்ம நம்ம சப்போர்ட்டில் நிற்க வைக்கலாம்.
ரம்யா ரம்யாவை ஆளை காணோம்.
ம்
ரம்யாவே ஆளை காணோம்.
ஆயா வீட்டில் இருக்கா. ஃபோன் பண்ணேன், வாங்கன்னு சொன்னா. ஆ நான் வரேன்னு சீக்கிரம் வாங்கன்னு சொன்னா. ஆயா வீட்டில் தான் இருப்பா, போய் அங்கே பார்க்கலாம்.
மொதல் டீ டீ போடு, டீ குடிப்போம்.
பாப்பாவுக்கு இதுக்கப்புறம் கொண்டை போடலாம் தீனா, கொண்டை போட்டு பூ வைக்கலாம்.
ம் தங்கப்பட்டு விநாயகி
நான் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கொண்டை போட்டேன். தீனா பார்த்தீங்கன்னா போட வேண்டாம்ட்டாங்க. முடி கண்டு குத்துது. போலாமா? என்ன இருக்கே?
அம்மா வீட்டுக்கு வந்து நெக்ஸ்ட் டே டே
ஆமாம், நெக்ஸ்ட் டே தூங்கி எழுந்தேன். ரம்யா பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வச்சுட்டா. அவளுக்கு மட்டன் ஃப்ரை பண்ண தெரியாது, அதனால என்ன பண்ண சொல்லிட்டா. இன்னும் பத்து மணி வரைக்கும் இப்போதான் தூங்கி எழுந்தேனே. மணி பத்தாவது, இன்னும் சாப்பிட கூட இல்லை.
பத்து மணிக்கு தூங்கி அந்த மூஞ்ச பாருங்க.
ஏன் ஏன்னா சரியான டயர்டு வண்டியில வந்தது. அதே மாதிரி பாப்பா வந்து நைட்டு தூங்கவே இல்லையா, அவளை வச்சிருந்தேன். அதனால தான் நீங்க ஓவர்.
ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு ஏதோ வதக்கினுக்கிற, எதுக்கு இது?
சின்ன வெங்காயம் சின்ன தக்காளி பொடியாக நறுக்கி ஈரல் வேக வச்சு கட் பண்ணி ஈரல் ஃப்ரை பண்ண போகிறேன்.
ம்
சாப்பிடவே பிடிக்க மாட்டுது, தூக்கம் தான் வருது. நைட்டு பூரா பாப்பா தூங்கலையா, அது வேற தலைவலி எடுத்து எனக்கு.
ம் ம் சரி ஓகே, சீக்கிரம் சரி சாப்பிடும்.
ம் தோணுது.
சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு நல்லா இல்லை.
சூப்பராக இருக்குதா? ம் இதுக்கு முன்னாடி வந்து இங்கே மரம் செடி கொடின்னு அப்படியே
சரி இப்போ நல்லா இல்லை, ஃபஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, மாற்றி சொல்லிட்டேன்.
ஆ நிழலா இருக்கும் இடம் இருக்க. போஸ்ட் மரமும் தானே செம்மையா வேற ஓடிக்குது சுடு தண்ணி போட.
ரம்யா என்ன பண்ணுது?
இந்த போஸ்ட் மரம் வைக்கிறதுக்காக இந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க.
ம் அழகாக துளுத்துச்சு பாரு. இது என்ன மரம்?
ம் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எதுவுமே இல்லை, ஒரு பச்சையே இல்லை இங்கே.
எலுமிச்சை மரம்.
பார்க்க மரம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னை விட தீனாக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வேப்ப மரம் அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் மரம் நிறையா இருந்துச்சு, எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. இப்போ எல்லாமே துளுக்குது வெட்டி விட்டதெல்லாம். இது வந்து என்ன சொல்லுதுன்னா சாத்துக்கொடி. இது இது சாத்துக்குடி.
ஆமாம்,
அப்புறம் பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ, பாரிஜாதம், மாமரம், முருங்கை மரம், புளியா மரம், அதுக்கப்புறம் அலரிப்பூ, குண்டு மல்லி, மருதாணி,
எல்லா மரமும் இருக்குது. அவங்க மூலிகை செடி எல்லாம் மரம் வச்சுக்கிறீங்களா?
குண்டு மல்லி, மருதாணி, முருங்கைக்கீரை எல்லாமே இப்போ துளுக்குது. பப்பாளி பாருங்க, எல்லாமே நம்ம சாப்பிட்டு போகிற விதையில தான் இது எல்லாம். இது இதுல இருக்கிற எல்லாமே நாங்கள் சாப்பிட்டு போட்ட விதை தான்.
ம்.
இதுக்கப்புறம் செடியும் வைக்க முடியாது. மேலே இந்த பாறைலாம் கீழே தள்ளி விட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், தீனா பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு ஒரு புடி
இது வந்து சமைச்சது வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா தான்.
குழம்பு வச்சது ரம்யா, பொரியல் செஞ்சது நான். நல்லா இருக்காதுண்ணா? ரம்யா சூப்பராக குழம்பு வைக்கிறது தெரியுமா?
சூப்பராக எல்லா குழம்புமே நல்லா ஸ்பெஷலிஸ்ட் தான்.
அப்போ நான் வைக்கிறது நல்லா இல்லை
அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஓரளவு. சொல்லு, எப்பயும் சொல்றது தானே. உன்னை பற்றி நான் புரிஞ்சு வச்சுக்கினேன். அதுக்கப்புறம்
ரம்யா உன்னோட கொஞ்சம் நல்லா செய்யும் சாப்பாடு. குழம்பு நல்லா வைக்கிறாங்க.
எங்கள் அக்கா ஆறாவது படிக்கும் போதே சமைக்க கற்றுக்கினா தெரியுமா?
நீ சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவ நீ.
நல்லா இருக்கா? நானும் சாப்பாடு போட்டு வந்துட்டேன்.
சூப்பராக இருக்கு.
நானும் சாப்பிட போகிறேன்.
எலும்பு நல்ல எலும்பா இருக்கும்.
ம்
நல்ல எலும்பா போட்டுங்கிற.
உன்னோட எக்ஸ்ட்ராடனரி டேலண்ட் எல்லாம் காட்டுற நேரம்.
அதுக்கு முன்னாடி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த நோட் டிராயிங் நோட் எனக்கு வந்து காணோம். ஏற்கனவே என்னோட டிராயிங்லாம் உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அம்மா வீட்டில் இருந்தது, அதனால அம்மா வீட்டுக்கு எப்படின்னா வந்தா காட்டலாம் அப்படின்னா தீனா இப்போ ஞாபகப்படுத்தினாரு. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு என் டிராயிங் நோட் தேடவே. தேடி எடுத்துட்டேன். நான் வந்து டென்த்தில் வரைஞ்ச டிராயிங் இதெல்லாம். டென்த்தில் நான் டென்த்தில் வரைஞ்ச டிராயிங்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டுவெல்த்தில் ரெண்டு ட்ரை பண்ணேன், அவ்வளோ வரல, டச் விட்டுருச்சு. அதையும் காட்டுறேன் பாருங்க. காட்டுனா இதான் நான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண டிராயிங். ம்
நல்லா தான் இருக்கு. நெக்ஸ்ட்டு திருப்பு.
இது ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண டிராயிங். அவ்வளோ வரல ஷேடோலாம். ரெண்டாவது எனக்கு பிடிச்ச சிவன்.
நல்லா இருக்கு.
ம் அடுத்தது லோன்லி கேர்ள்.
ம். சூப்பராக இருக்கு.
எதனா சொல்லுதுண்ணா
சூப்பர் சூப்பர். நான் பார்த்துட்டேன்ல, அதனால்.
பாப்பா. இன்னைக்கு பாப்பா மாதிரியே இல்லை.
இது சூப்பராக சூப்பராக இருக்குதுல்ல, நல்லா இருக்கு.
ம்
எல்லாம்
மேகத்துல வந்து பேபி படுத்திருக்க மாதிரி.
எந்த டிராயிங் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பா பண்ணுங்க, நான் வந்து பார்ப்பேன்.
இது சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? இது வந்து இந்த பூனை நல்லா இருக்காடினா
சூப்பராக இருக்குது.
பூனை.
நல்லா இருக்கு, அழகாக இருக்கு.
ம் சூப்பரா இருக்கா?
ம்.
கீழே நல்லா காட்டு, ஃபுல்லா ஷூலாம் கலர் பண்ணிருப்பேன் இதுல. சூப்பரா இருக்கு. யாருக்கெல்லாம் சின்சான் கார்ட்டூன் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சின்சான்.
தளபதி.
இது வந்து ரோஸ். இது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வரைஞ்சது. இது வந்து கிருஷ்ணன் புல்லாங்குழல்.
ம்.
எப்படி இருக்கு சொல்லுங்க. நீங்க சொல்ற கமெண்ட்ல தான் நான் தெரிஞ்சுப்பேன். இது வந்து அன்னப்பறவை.
குணா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் போல. நல்லா இருக்கு எல்லாம் டிராயிங்.